இந்த பாருங்க, ஜெல்லியாக இருக்குது பாருங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது குரங்கு மூஞ்சி பழம் அப்படின்னு ஒரு பழம் இருக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த பழம் பார்த்திங்கன்னா டேஸ்ட் செமையாக இருக்குது. உங்கள் ஊர் ஊரில் அதாவது உங்கள் ஊரில் இந்த பழத்தினுடைய பேர் என்னென்னு நீங்கள் சொல்லுங்கள். சரி வாங்க, இப்போ அந்த செடி எப்படி இருக்கும்னு காட்டுறேன். சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதோ பாருங்கள், இதுதான் அந்த குரங்கு மூஞ்சி பழத்தினுடைய செடி. இதுக்கு நிறைய பேர் இருக்குது, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் இருக்குது. இது பாருங்க, காய் இப்படித்தான் இருக்குது. காய் பாருங்க, இதுதான் காய். இந்த காயை நாம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா இந்த காய் கொஞ்சம் விஷத்தன்மையுடையது. பழுத்ததுக்கப்புறம் தான் சாப்பிடணும். பழம் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்குது. அது டேஸ்ட்டு இவ்வளவு தான் சொல்கிறதுக்கு இல்லாத அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பாருங்க, அதனோட காயில் எப்படி காய்ச்சிருக்குது பாருங்க. அணில் பழம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊரில் பார்த்தீங்கன்னா குரங்கு பழம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊரில் பார்த்தீங்கன்னா தூங்கு மூஞ்சி பழம்னு சொல்லுவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் இருக்குது. இந்த பழம் பார்த்தீங்கன்னா பழுத்ததுன்னா மஞ்சள் கலரில் ஆயிரு. எக்காரணத்து கொண்டும் இந்த பழத்தினுடைய வெக்காயை நாம் சாப்பிடக்கூடாது. பழுத்ததுன்னா அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்குது, இனிச்சிக்கிட்டு சூப்பராக இருக்குது. விதைய சின்ன சின்ன விதையெல்லாம் இருக்குது. உங்கள் ஊரில் இந்த பழத்தினுடைய பேர் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய பழம் பாருங்கள், இதை பாருங்க, இதுதான் பழம். மேலே இருக்கு. இந்த பாருங்க எப்படி இருக்குது பாருங்க பழம், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பழத்தை பார்த்தா நம்ம அப்படியே சாப்பிட்லாம்.
இந்த பாருங்க, ஜெல்லியாக இருக்குது பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இனிப்பு நாள் இனிப்பு, அப்படி ஒரு இனிப்பு சொல்லலாம். சூப்பராக இருக்குது. பழத்தை கொண்டும் இந்த வெக்காய் பழத்தை சாப்பிட்றாதீங்க. அதான் இருக்குது பாருங்க வெக்காய். பழுத்துதுன்னா பறித்து சாப்பிடுங்க. இதில் வெக்காய் பழம் வந்து மிக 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 அற்புதமான டேஸ்டுடையது. இது பார்த்திங்கன்னா இப்போ தான் லைட்டாக பழுக்குது. நல்லா பழுக்கணும், மஞ்சள் கலரில் நல்லா பழுத்துடணும். இதுவும் இப்போ லைட்டாக பழுத்துருக்குது. இதோ அந்த கோட்டில் ஒரு பழம் இருக்குது. நல்லா முள்ளாக இருக்கிறதுனால பறிக்க முடியல. அதை பாருங்க, இதோ தெரியுதுங்களா? அந்த கோட்டில் இருக்குது பழம், கீழே இருக்குது. மிகவும் மருத்துவ குணமும் இந்த பழத்தில் நிறைஞ்சிருக்கு. நீங்களும் இந்த பழத்தில் ஒதுக்காமல் பறித்து சாப்பிடுங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.